It's about Cinema இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Cooku with Comali season 5ஓட updates வந்து நம்ம பேக் டு பேக் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அந்த Cooku with Comali settle வந்து நடந்தது. என்ன அப்படின்னா, ஆல்ரெடியே வந்து பிரியங்கா மணிமேகலை ஒரு பஞ்சாயத்து பேருமே வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இன்றைக்கி பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் ஒரு பரபரப்பாக போட்டு ஒரு விஷயம், ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, விடிவி கணேஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிங்காக வந்து அவர் வேணுன்ட்டே அவங்க பின்னாடி டீமில் செட் பண்ணி அதை அனுப்புகிறாங்களா இல்லை என்ன கதைன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் வந்து ராமர் தான் வந்து ஒரு பேராக வந்துட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 6 டைமுக்கு மேலே வந்து ராமர் தான் வந்து விடிவி கணேஷ்க்கு வந்து பேராக வந்து வந்திருக்காரு. அதனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவர் ஒன்று சொல்ல அவர் வந்து அதை ஏற்றுக்க மாட்டார், அவர் ஒன்று சொல்ல இவர் ஒன்று செய்வார். இந்த மாதிரி மாற்றி மாற்றி இந்த இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு ஃபைட் வந்து வந்துகிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அந்த ஒரு ஃபைட் வந்து இந்த ஒரு கண்டென்ட்காக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ லாஸ்ட்டாக வந்து விடிவி கணேஷ் அவர்கள் எவிக்ட் ஆகி போகும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா ராமரை பார்த்து சொல்லியிருப்பார், இந்த மாதிரி ராமர் தான் வந்து எனக்கு ரொம்ப டைம் வந்தவர். அதே மாதிரி ராமரும் வந்து விடிவி கணேஷை பார்த்து வந்து புகழ்ந்து தள்ளியிருப்பார். பட் இன்றைக்கி வந்து திரும்பவும் வந்து அவங்க வயல்காடில் வந்து பேரான உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜட்ஜஸ் கிட்ட வந்து அவங்க ஃபுட்டை ப்ரெசென்ட் பண்ணும்போது வந்து ஜட்ஜஸ் வந்து ஏதோ உப்பு பற்றி வந்து ஏதோ ஒரு கமெண்ட் சொன்னாங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா விடிவி கணேஷ் வந்து ராமரை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. ஆமாம் சார், உப்போ இப்படி போடணும், இப்படி தூவி விட்டால் என்ன சார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து பார்த்திங்கன்னா ராமருக்கு வந்து செம கோவம் வந்து ஓ போயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் அந்த இடத்துலேருந்து Walk-out பண்ணி போகிற மாதிரி ரெண்டு பேருமே அந்த இடத்துல மாற்றி மாற்றி வந்து திட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமர் வந்து அப்படியே Walk-out பண்ணி வந்து போயிடுறாரு. ஸோ வெளியவே வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் செப்தாமு அவர்கள்லாம் வந்து ஏ ராமர் வா, உள்ளே வா, உள்ளே வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பேக்ரவுண்டில் வந்து பயங்கரமாக ஒரு பரபரப்பான ஒரு மியூசிக்கை வந்து போட்டாங்க. ஓகே, ஏதோ இன்னொரு பஞ்சாயத்து போல் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். அதுக்கப்புறமா திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ராமர் வந்து வந்துட்டு நார்மலாக வந்து என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சார். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து எல்லாருமே வந்து போயிட்டாங்க. அது ஒரு ஃபன்னாக அப்படியே வந்து மாற்றிட்டாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா விடிவி கணேஷ்க்கும் ராமருக்கும் நடந்து ராமர் நம்மால் Walk-out பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லா Cooku with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.